வணக்கம் chef Raja. Hyderabad பாய் பிரியாணி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இது முழுக்க முழுக்க வெறும் ஆனியன், தக்காளி யூஸ் பண்ணுறதே இல்லை. இதுக்கு மசாலா ரெடி பண்ணுறோம். 12 கிலோ சிக்கனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சால்ட்டு, காஷ்மீர் சில்லி, காரத்துக்கு தனி மிளகாத்தூள், லைட்டாக மஞ்சத்தூள், கொத்தமல்லி, புதினா, சால்ட்டு போட்டிருக்கோம். ஒரு கிலோவுக்கு 150 கிராம் தயிர், நம்ம 12 கிலோ போட்டிருக்கோம். நல்லா தயிர் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறணும். 12 கிலோ சிக்கன் ரெடியாக இருக்குது மசாலா. இப்போ வந்து ஆயில் போட்டு இப்போ ஹோல் கரம் மசாலா, சோம்பு போடுறோம். ஆனியன் போட்டு நல்லா வதக்குறோம். க்ரீன் சில்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கலருக்கு காஷ்மீர் சில்லி, லைட்டாக மஞ்சத்தூள். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலா வச்சோட சிக்கனை தூக்கி அதில் போட்டு அதுலேயும் குக் பண்ணுறோம். இதில் வந்து தண்ணியே வராது. இப்போ நம்ம வெங்காயத்தில் உள்ளது, இதில் உள்ள மசாலா, சிக்கனில் உள்ள தண்ணி மட்டும்தான். சால்ட்டு பார்த்து தேவையான அளவு சால்ட்டு போடுறோம். சிக்கன் குக் ஆகிட்டுருக்கு. மீடியமான ஃபயர் வைக்கணும். ஃபுல் ஃபயர் வச்சிங்கன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த பிரியாணியில் எப்படின்னா சிக்கன் நல்லா மசாலா ஃபுல்லாக ஏறி இருக்கும். மற்ற நார்மல் பிரியாணி பண்ணுறதுல மசாலா அந்தளவுக்கு இருக்காது. இதில் வெறும் சிக்கன் மட்டுமே நல்லா சாப்பிட்லாம், அந்தளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். பிரியாணியில் உள்ள சிக்கனும் தந்தூரி சிக்கன் சாப்பிட்ற மாதிரி இருக்கும், உங்களுக்கு ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து கீ போட்டிருக்கோம்.
இப்போ அரை வேக்காடு ஆயிடுச்சு. பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக தண்ணி வருது மசாலாவில். கொஞ்சோண்டு கொத்தமல்லி, புதினா, முந்திரி பருப்பு போடுறோம். ஹைதராபாத் பிரியாணியில் கொஞ்சம் முந்திரி பருப்பு போடுவாங்க. நம்ம ஃப்ரை பண்ணியும் போடலாம், பச்சையாகவும் போடலாம். இதுக்கு வந்து ஆனியன் கொஞ்சம் ப்ரௌன் ஆனியன் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அது தம் போடையில் போடுவோம். இப்போ தவா வச்சாச்சு, சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. தவாவை பற்ற வச்சு தவா ஹீட் பண்ணியிருக்கோம். அதுக்கு மேலே தூக்கி வச்சாச்சு. மீடியமான ஃபயரு. இதான் கொதி வருது பாருங்க. மேலே தவா சூடு ஏறினோடனே மேலே கொதிக்குது. இப்போ ரைஸ் வந்து பாயில் பண்ணியிருக்கோம். ஒரு 70% வெந்திருக்கும். ரைஸ் வந்து ஒரு 1 ஹவர் ஊற வச்சா போதும், ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ பிரியாணிக்கு மசாலா ரெடியாக இருக்குது. இப்போ ரைஸ் போடுறோம். கரெக்டாக லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ கொத்தமல்லி, புதினா, ப்ரௌன் ஆனியனு, மறுபடியும் ரைஸ் போடுறோம். எல்லா ரைஸும் போட்டாச்சு. கரெக்டாக மட்டப்படுத்திக்கணும். இப்போ வந்து இது கலர் இல்லை, பால் காய வச்சு அதில் மஞ்சத்தூள் போட்டுருவோம். முழுக்க முழுக்க நம்ம கலர் யூஸ் பண்ணுறதே இல்லை. இப்போ மேலே ப்ரௌன் ஆனியன், கொத்தமல்லி, நல்லா நெய் போடுறோம்.
சில்வர் பேப்பர் போட்டு தம் போடுறோம். இது வந்து 20 நிமிஷம் தம்மு. ஃபுல் ஃபயர் வச்சுட்டு ஒரு நிமிஷம் ஃபுல் ஃபயர் வச்சுட்டு ஃபுல் ஹீட் ஆகினோன்னா அப்படியே வந்து சிம்மில் வச்சிடணும். மீடியமான ஃபயர் இருந்துச்சுன்னா வாடு சூடு ஏறிக்கிட்டே இருக்கும். 20 நிமிஷம். 20 நிமிஷம் ஆன உடனே ஃபுல் ஃபயர் வச்சு ஆஃப் பண்ணிடணும். இந்த தம் ஆகிட்டு இருக்கு பாருங்கள். அந்த பேப்பர் ஃபுல்லாக ஏர் ஃபுல்லாக ஆகி மேலே வந்துடும். இப்போ பிரித்தாச்சு, தம் பிரித்தாச்சு பாருங்கள். பிரியாணி ரெடி. ஹைதராபாத் பிரியாணி பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறை இருந்தால் எங்களிடம் சொல்லுங்கள், நிறை இருந்தால் மற்றவர்கள் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், ரைஸ் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். சிக்கன் மசாலா பாருங்கள், கலரே போடாமல் எப்படி கலர் வந்துருக்குன்னு பாருங்கள். சிக்கன் அருமையாக குக் ஆகிருக்கு. ரைஸும் பாருங்கள், அப்படியே தனித்தனியாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.